எனது பட்டையைத் தீட்டு யூடியூப் சேனலில் பெண் கவிஞர்களின் நவீன கவிதைகள் தொடரை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு வணக்கம். பெண்ணுடல் குறித்த சிந்தனைகள் பெண்ணை பெண்ணாகவோ அல்லது வெறும் உடல் உறுப்புகள் சார்ந்த பண்டமாகவோ மட்டும் அணுகும் ஆணை எவ்விதமான கண்ணோட்டத்தோடு எதிர்கொள்ள வைத்துள்ளன என்பது இன்று வரை ஒரு விவாதப் பொருளாக மட்டுமே உள்ளனவே ஒழிய பெண்ணுக்கான உளவியல் சார்ந்ததாக வெகு சிலரால் மட்டுமே புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது. பெரும்பாலான வசைமொழிகள் பெண் உறுப்புகள் சார்ந்து கட்டமைக்கப்பட்டதோடு அவற்றை பெண்ணும் பயன்படுத்தும்படி செய்து அது ஒரு இயல்பான ஒன்றாக வடிவமைத்ததின் பின்னணி பெண்ணடிமைத்தனத்தின் மாற்றுருவே என்பது திரும்ப திரும்ப வலியுறுத்தப்படுவது கூட ஒரு வெற்று ஆரவார ஒலியாகவே காலப்போக்கில் அமுக்கம் செய்யப்பட்டு விடுகிறது. அது எப்படி தாயை, தாயின் உடன்பிறப்பை, தன் உடன்பிறப்பை எவ்விதத்திலும் மாறுபட்ட கண்ணோட்டத்துடன் காண மறுக்கும் ஒரு ஆணால் தள்ளி நிற்கும் ஒரு பெண் மேல் அவ்வளவு எளிதில் ஈர்ப்பு கொள்ளச் செய்வதற்கு வயதும் ஹார்மோன் பிரச்சனையும் மட்டுமே காரணமாக இருக்கக்கூடுமா என்றால் அது ஒரு சிக்கலான மனரீதியான கோட்பாடாக உருவெடுப்பதற்கான வித்து எங்கு, யாரால், எப்போது விதைக்கப்பட்டது? அது ஒரு பெரு மரமாக வளர்ந்து நிற்கும் போதும் அதன் அடியில் இளைப்பாறத்தான் மனம் லயிக்கிறதே ஒழிய களையென அதை பிடுங்கி எறிய யாரும் விளையாதது ஏன்? கதிர்வீச்சு சாதனத்தை மேலாடை அகற்றிவிட்டு காதலனை போல் இறுக கட்டிக்கொள்ளச் சொல்கிறார்கள். இசிஜி கருவிக்கு கச்சை நெகிழ்த்தி முலை அருகே இடம் தர வேண்டியிருக்கிறது. குழந்தையின்மை சிகிச்சைக்கென பலமுறை நுண்ணொளி ஊடுருவல் ஆயுதம் ஆண்குறியாக வன்புணர்கிறது. அந்தரங்கத்தை விதவிதமாய் கூறுபோடும் ஆய்வினால் தொலைந்து போயிருந்தன வெட்கமும் காமமும் என்று அறிதலின் தீ என்ற தனது தொகுப்பில் லாவண்யா சுந்தரராஜனின் கவிதையை படித்த பின்னும் கூட பெண்ணுறுப்புகளை சதையின் திரட்சியாக மட்டுமேதான் காண முடிகிறதா? வெட்கமும் காமமும் ஒரு பெண்ணிடம் தொலைதல் என்பதை ஒரு சாதாரண நிகழ்வாக கடந்து போதல் எவ்வளவு பெரிய அவமானம்! எவ்வெவற்றுக்குத்தான் நான் என்னை இழக்கிக் கொள்வது? குழந்தையின்மை என்பது பெண்ணோடு மட்டுமேவா தொடர்புடையது? காதலோடு ஒரு ஆண் பெண்ணை தொடுவதற்கும் சோதனைகள் என்ற பெயரில் இயந்திரங்கள் பெண் உடலை பிராண்டுவதற்கும் இடையில் உள்ள உளவியல் வேறுபாடுகளை இந்த உலகம் எப்போது முழுமையாக உள்வாங்கும் என்ற கேள்விகளோடு இக்கவிதையை மீள வாசிக்கும் போது குற்ற உணர்வில் கட்டி தொங்கவிடப்பட்ட உணர்வுதான் மேலோங்குகிறது. இதனோடு கூடவே ஜி சிவகுமாரின் இந்த கவிதையையும் தொடர்பு படுத்தி பார்க்கலாம். சமநிலை பிறழ்ந்த தைராய்டுக்கான மாத்திரைகளை விழுங்குபவளை, இரத்த சர்க்கரை அளவை அறிய பரிசோதனை முடிவுக்கு பதட்டத்தோடு காத்திருப்பவளை, மெனோபாஸின் ஆரம்பகட்ட அவஸ்தைகளில் தடுமாறுபவளை, அலைபேசி பேச்சுகளில் முகம் சிவக்கும் மகளின் நினைவில் தவிப்பவளை, இன்று மாலையாவது நிதானத்தோடு வீட்டுக்கு வரமாட்டானா என்று ஏங்குபவளைத்தான் பல்பொருள் அங்காடியில் சற்று முன் பார்த்து சொன்னாய் நண்பனே, எப்பா செம்ம கட்ட என்ற கவிதையை உள்வாங்கும் போது ஒரு பெண் எவ்வளவு அவஸ்தைகளோடு இந்த உலகை எதிர்கொள்கிறாள், ஆனால் இந்த உலகம் என்ன மாதிரியான சிந்தனைகளோடு அவளை எதிர்கொள்கிறது என்பதை எண்ணும்போது உண்மையிலேயே வெட்கம் பிடுங்கி தின்கிறது. அவள் கொஞ்சம் அதிகபட்சமாக முக அல்லது சிகை அலங்காரம் செய்து கொண்டிருக்கிறாள். விளக்கு மிளிரும் புதுவகை சேலை அணிந்திருக்கிறாள். அவளுக்கு பிடித்தமான வடிவமைப்பில் குட்டையாகவோ முழங்கை வரையிலோ இருக்கிறது அவள் சட்டை. காது, மூக்கு, கழுத்து, கைகளில் பிடித்தமான நகைகள் மிளிர்கின்றன. அதனால் என்ன என்கிற மனப்பாங்கு போய் ஏதோ ஒன்று அவளை கொச்சைப்படுத்தி இச்சை காண்பதில் இரு தரப்பையுமே லயிக்க வைக்கிறது. மிகு மழைக்கு பின்னால் குடை கம்பி ஒன்று மழலை வாய் விடுத்த முலைக்காம்பாய் உதிர்த்து கொண்டிருக்கிறது நீர் சொட்டுகளை என்ற லாவண்யாவின் கவிதையில் பால் மணம் மாறாத மழலையும் பசி தீர்த்த தாய்மையும் முழுக்க இந்த பூமியை நனைத்த மழையின் பூரிப்பும் ஒரு முழு நனைதலிலிருந்து ஒரு உடலை காத்தருளிய குடையின் கருணையும் மட்டுமே வெளிப்பட்டால் மிகு மழை, குடை, உதிரும் சொட்டுகளை ஒரு முழு காமத்திற்கும் தன்னை ஒப்பு கொடுத்து தானும் நிறைவடைந்த ஒரு பெண்ணின் மனநிலையிலிருந்து சொல்வதற்கு வார்த்தைகளற்ற திணறல்களிலிருந்தும் புரிந்து கொள்ள முயற்சிப்போம். பெண்ணின் உளநிலை, உடல்நிலையை நேசித்தும் யோசித்தும் நாம் எத்தனை சொற்களை போகிற போக்கில் தெளித்து சென்றிருக்கிறோம். அவை ஒரு களையைப் போல முளைத்து அல்லது உவர் நிலமாக்குகிற சாக்கில் உப்பை போல பறந்து பெண்ணின் மனப்பரப்பை எவ்வாறெல்லாம் துன்புறுத்தக்கூடும் என எந்த ஒரு யோசனையும் எப்போதும் எவ்விடத்தும் எழாமல் போனதற்கும் பெண் மீதான தொடர் ஏளன பார்வைக்கும் முக்கிய காரணம் எதுவாக இருக்கக்கூடும் என எப்படி யோசித்தாலும் அதன் மைய புள்ளி பெண்ணின் மாதவிடாய் உள்ளிட்ட இத்தியாதிகளை இன்னமும் அசிங்கமான கண்ணோட்டத்தோடு அணுகுதலின் குறுகிய பார்வையன்றி வேறெதுவும் புலப்படுவதாக தோன்றவில்லை. டல்ஹவுசியின் ஆரஞ்சு இரவு என்ற தொகுப்பில் சம்யுக்தா மாயாவின் வெளியில் பொறுப்பற்று பறக்கும் தட்டான்கள் என்ற தலைப்பிலான கவிதை இதைத்தான் உணர்த்துகிறது. பால் முற்றாத கதிரின் மணத்தை என் அறைக்குள் நீதான் அழைத்து வருகிறாய். அடுத்த முறை நீ எடுத்து வருவதாய் வசந்தகால மலர்களின் வாசத்தையும் கற்பனை செய்கிறேன். அறுவடை காலம் எதிர்நோக்கி முற்றத்தில் காத்திருக்கும் துருவேறும் அரிவாள்கள். விளைச்சல் நிலங்கள் இருக்கும் திசையில் வரப்புகள் உடைக்கும் பெருமழையின் ஆரவார ஒலி கேட்கத் தொடங்குகிறது. தவறான பருவங்களில் பொழியச் செய்வதற்கெனவே என் வயல்களில் எப்போதும் பொறுப்பற்று பறக்கின்றன தட்டான்கள் என்கிறார் சம்யுக்தா மாயா. எனக்கு எப்போது மகிழ்ச்சி வேண்டும்? நான் எப்போது புத்துணர்வு பெறுவேன்? என் பிரியங்கள் எப்போது முழுமையாக புரிந்து கொள்ளப்படும்? என் நிராசைகள் எந்த பருவத்தில் ஒரு காற்றாற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்படும் என ஈன ஸ்வரத்தில் கேட்கும் தொனி அறுவடை காலம் எதிர்நோக்கி முற்றத்தில் காத்திருக்கும் துருவேறும் அரிவாள்கள் என்ற வரிகளிலும் தவறான பருவத்தில் என்ற சொற்றொடரிலும் ஒலிக்கிறது. துருவேறும் என்பது ஒரு பெருவலியின் சிறு முனகல் இல்லையா? விளைச்சல் நிலங்கள் இருக்கும் திசையில் வரப்புகள் உடைக்கும் பெருமழை என்பது எளிய வரம் வேண்டி காத்திருக்கும் ஒரு நெடுந்தவத்தின் மீது சட்டென ஒரு பாறாங்கல்லை தூக்கி போடுவதற்கு ஒப்புமை இல்லையா? வசந்தகால மலர்களின் வாசத்தை எடுத்து வர காத்திருக்கும் பெண்ணிடம் ஒவ்வொரு முறையும் வெற்றுக்கரத்தை திறந்து காட்டுவது மாபெரும் அயற்சி இல்லையா? ஒரு மாதுளம்பழம் பிரியத்துக்குரியவர்களை உனக்கு நினைவூட்டுவதாய் சொல்வாய். தொலைவிலிருந்து பசியாற்றும் திறன் அதற்கு உண்டெனும் உனது நம்பிக்கைகள் இப்போதும் உண்மையா? நான் ஒரு மாதுளையை பிளக்கிறேன். உன்னை பற்றிய நினைவுகள் சிதறுகின்றன. கழுவிட முடியாத உதிரக்கரையென இரு கைகளிலும் பரவுகிறது இளங்கனியின் சாறு. இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இறுதி சந்திப்பின் போது நம் உணவு மேசையிலிருந்து களவு போய்விட்ட அரூபமான சிவந்த ஒற்றை மாதுளை நல்முத்து என்ற சம்யுக்தா மாயாவின் கவிதையில் அரூபமான, சிவந்த, ஒற்றை என்ற சொற்களின் தனித்த தொங்கல்கள் பச்சை மரத்தில் ஒரு முழக்கயிற்றில் தொங்கும் உயிரற்ற உடலமாகவே காட்சியாகிறது. உணர்வுகளால் உண்மையான அன்பால் அன்றி வெறும் சொற்களால் பூசி மெழுகும் ஆற்றுப்படுத்தலை விட கொடுமையானது வேறொன்றும் இல்லை என்பதையே தொலைவிலிருந்து பசியாற்றும் திறன், கழுவிட முடியாத உதரக்கரை போன்ற சொல்லாடல்கள் சுட்டுகின்றன எனலாம். இந்த சுட்டுதல்களின் அடிநாதம் நாம் லயித்து கேட்கும் இசையின் ஒரு பிசுறு என எப்போது புரிந்து கொள்ளப் போகிறோம்? பெண் கவிஞர்களின் நவீன கவிதைகள் தொடரினை மீண்டும் நாளை கேட்போம் அன்பர்களே.